வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துல என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போறது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசியையும் கடந்து வர்றதுக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முப்பது வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் வந்து ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுத்தி வர ரூட்டு. அதனாலதான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி ஒன்பது நிமிஷத்துக்கு சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் பன்னெண்டு ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது வந்து ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர் துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு ஏழு லைன்ஸ் இருக்கும், அது ஏழு ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது ஏழு சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துடும். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களையும் மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். Kanni rasi. அன்பிற்குரிய kanni rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கு கண்டகச்சனியா சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது வந்து ஏழாம் இடம்ங்கிறது உங்களுடைய இடுப்பு ஸ்தானம். அவருடைய பார்வை வந்து இந்த கண்டம், நமக்கு இந்த கழுத்துக்கு பேர் கண்டம்னு பேரு. இந்த இடத்தை பார்க்கறதுனால, உங்களுடைய தலையை பார்க்கறதுனால இந்த ஏழாம் இடத்துல இருந்து சனி பார்க்க பார்வை ஒன்னா இடுப்பு பகுதியில அடிபடுறதுக்கோ, இல்லாட்டி தொண்டையினால் பேச்சினால் பிரச்சனைகள் வரத்துக்கோ, இல்லை தொண்டை பகுதி இந்த பின் ஸ்பைனல் கார்டு இதுல எல்லாம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய உறவுகள், குறிப்பா வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் அவமானங்கள் வருகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், குடும்பத்தில் ஒரு குழப்பம் ஏற்படும், ஒரு சலனம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. இதுல வேலை பண்ற இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. கணவன் மனைவி உறவு, சக பணியாளர்கள் விஷயத்தில், உங்க கூட படிக்கிற குழந்தைங்க, இவங்களாலெல்லாம் உங்களுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிட் ஏஜ்ல இருப்பாங்க, அதை பார்த்தீங்களா, டீன்ஸ்ல இருப்பாங்க. அதாவது பதிமூணு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு, இருபது வயசுல இருந்து முப்பத்தி ஓரு வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது இந்த kanni rasiயில பிறந்தவங்கன்னா தவறான நட்புகள் ஏற்படும். உறவுகளோ நண்பர்களோ தவறாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நேரம் உங்களுடைய தசாபுக்தி கிரக கிரக நிலவரம்லாம் சாதகமா இருந்ததுன்னா நீங்கள் அவர்களை திருத்துவீர்கள். ஆஹ் அக்கா இது பண்ணாத, சிஸ்டர் நீங்க இதை பண்ணக்கூடாது, இது பண்ணா உங்களாலுக்கு எனக்கும் கெட்ட பேர் வரும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கும் கிரக நிலவரம் சரியில்லைன்னா அவர்களோடு சேர்ந்து நீங்களும் தவறு செய்து உங்களுக்கு அவமானத்தை தேடிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களால குடும்பத்துக்கு அவமானம், குடும்பத்தார் உங்களை உங்களை பார்த்து நீயும் இப்படியா அப்படிங்கிற பேசுற லெவலுக்கு பத்து பேர் கைகாட்டி பேசக்கூடிய சூழ்நிலை வருகின்ற காலகட்டமாக இருக்கு. அதனால உறவுகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உறவுகளிடம் நல்ல பெயரை எடுப்பதற்கு முயற்சி எடுங்க.
உங்களுடைய நண்பர்களை செலக்ட் பண்ணும்போது ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. அதாவது ஒரு ஜமுக்காலத்துல கம்பெனியில எப்படி ஃபில்டர் பண்ணால் எப்படி ரொம்ப கம்மியா இருக்குமோ அது மாதிரி நல்ல நண்பர்களை மட்டும் உங்களை சுத்தி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் சத் சங்கம்னு பேரு. நல்ல சத் சங்கத்தோட இருக்கணும், நல்ல நண்பர்களோட இருக்கணும். தவறான நபர்களோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது எப்படி வந்து சாக்கடையில போயிட்டு நல்ல தண்ணி கலந்தாலும் சாக்கடை தான் இருக்குமே தவிர நல்ல தண்ணி இருக்காது. என்ன காரணம் என்னன்னா அந்த சாக்கடையோடைய வாசம் இதுல கலந்துரும். அது மாதிரி நீங்க நல்லவரா இருக்கலாம், ஆனா நீங்க சேரக்கூடிய இடம் சரியில்லை. உங்களுடைய நட்புகளை ஃபில்டர் பண்ணுங்க, உங்களுடைய உறவுகளை ஃபில்டர் பண்ணுங்க. எனக்கு சொந்தக்காரன் தான், என்ன பண்றது, அவன் தப்பா இருக்கானே, அதனால நீங்க ஒழுங்கா இருக்கணும்னா தப்பானவர்களின் உறவுகளை கட் கட் செய்யறதுக்கு, கத்தரித்து விடுவதற்கு தயங்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், திருமண உறவில் இப்பொழுது நுழைவது அவ்வளவு உசிதம் கிடையாது. சில பேர் கேட்பாங்க, சார் kanni rasi எனக்கு வந்து எங்க வீட்டுல பொண்ணு பாக்குறாங்க, தாராளமா பண்ணிக்கலாமா அப்படின்னா, தாராளமா பண்ணிக்கோ, கஷ்டப்பட போறது நீ தான். ஆனா அஷ்ட அஷ்டம சனி வந்துன்னா உங்க வீட்டுல உங்க பிரிவை சந்திக்கிறதுக்கு தயாரா அப்படின்னு கேட்டுக்கோங்க. நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தாரின் பேச்சை கேட்டாலும் கூட சுயமா சிந்திக்கிறதுக்கும் முயற்சி எடுக்கணும். அவன் சொல்லிட்டான் இவன் சொல்லிட்டான்ட்டு நீங்க தப்பான முடிவு எடுத்தீங்கன்னா அவஸ்தை உங்களுக்கு தான், அவமானம் உங்களுக்கு தான். வேலை விஷயமா கூட வேலை பண்றவங்க கிட்ட மனஸ்தாபம் ஏற்படும். படிக்கிறவங்க தப்பான நபர்களை உங்களுடைய நட்பு நட்பு வளையத்துல கொண்டு வருவீங்க. சரி, நான் சொந்தமா பிசினஸ் பண்றேன்னா உங்க கூட ஒர்க் பண்றவங்களே உங்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா உங்களுக்கு சப்ளையர்ஸ்லாம் சூப்பரா பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்கு சப்ளை பண்றவங்களாம் ப்ராப்பர் ப்ராப்பரான டைம்ல கொடுப்பாங்க. பணத்தை வந்து ஆறு மாசம் வரைக்கும் கிரெடிட் கொடுப்பாங்க. இப்ப திடீர்னு அவங்களுக்கு நேரம் சரியில்லை, உங்களால அவங்களுக்கு நேரம் சரியில்லை, சார் ஆறு மாசம்லாம் முடியாது, ரெண்டு மாசம் இல்லை ஒரு மாசத்துக்குள்ள கொடுங்க. சில பேர் வந்து நாங்க பில்லு கொடுக்கும் போதே கொடுத்துடணும்னு கேட்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்துல மந்தத்தன்மையை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை வருது. அதனால அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. நீங்க சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியானது kanni ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, உறவுகள் நண்பர்கள் பகையாவார்கள், பகையானவர்கள் நட்பு வளையத்துக்குள் வருவார்கள், தவறான நபர்கள் நட்பு வளையத்துக்குள் வருவார்கள். இதை ஃபில்டர் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க புத்திசாலி. இந்த kanni ராசிக்கு உண்டான பரிகாரம் இந்த மூணு வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் தான். அதுல ஒரு ஆறு மாசம் அதிசாரமா மேஷ ராசிக்கு போயிட்டு வர அஷ்டம சனியா இருப்பாரு. இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா கிருஷ்ணர் வழிபாடு, சம்மோகன கோபாலன் வழிபாடு. அதாவது யாருகிட்ட எப்படி பழகணுங்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா கிருஷ்ணர் தான். ஏன்னா சமயோஜித புத்தி, ஸ்மார்ட்னஸ் உள்ளவர். அந்த சமயோஜித புத்தி உள்ள கிருஷ்ணரை, சம்மோகன கோபாலனை அந்த கிருஷ்ணரை வணங்கி வாருங்கள். கிருஷ்ணம் கமலபத்ராட்சம் திவ்யாபரண பூஷிதம் அப்படின்ட்டு போகும். அதுவும் ஒரு ஏழு லைன் தான் அந்த துர்கா சப்தஸ்லோகி மாதிரி. துர்கா சப்தஸ்லோகி பன்னெண்டு ராசிக்காரன்னு சொல்லணும். இந்த சம்மோகன கோபாலனுக்கு உண்டான மந்திரத்தை நீங்க மட்டும் சொன்னா போதும். அப்படி இல்லை அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல சற்சங்கம் அமையும், நல்ல நண்பர்கள் அமைவார்கள். வாழ்க்கை துணை, ஏற்கனவே கல்யாணம் எடுத்து சாருன்னா வாழ்க்கை துணை மூலமாக வரக்கூடிய டைவர்ஸ் பிரச்சனைகள் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ மொத்தத்துல ஆரோக்கியத்தை பேணுங்கள். இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு, கால் பகுதியில் அடிபடுறதுக்கு, கழுத்து பகுதியில் அடிபடுறதுக்கு, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மு-, முதுகெலும்பு தேஞ்சு போடுத்துன்னு அந்த, ஆ, பட்டி மாதிரி ஒன்று போட்டுவாங்க, பட்டையா ஒன்று போட்டுப்பாங்க. அதுக்கு பேர் என்ன ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் வரும். அதனால உடம்பையும் பார்த்துக்கோங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உண்டான நடத்தையும் கவனியுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதை தவிர இந்த கிருஷ்ணர் வழிபாடு, சம்மோகன கோபாலன் வழிபாடை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் காராம்பசு மாடு. காராம்பசு வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் காங்கேயம் பசு மாடுங்கிறது பக்கத்துல போக முடியாது, அவ்வளோ ஈஸியாக அவங்க வந்து உங்களை பக்கத்துல விட மாட்டாங்க. இருப்பினும் ஒவ்வொரு நாளும் தினமும் காலையில எழுந்திருச்சு பல் தேய்க்கிற மாதிரி அந்த காராம்பசு மாட்டுக்கு, காங்கேய மாட்டுக்கிட்ட போயிட்டு அதுக்கு வந்து செவ்வாழை பழம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை கொடுக்கணும், வேர்க்கடலை பர்பி. இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்குள்ளார அந்த மாடு வந்து, அந்த கோமாதா வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாள். அந்த சமயத்துல அவளுடைய கழுத்தை, அவளுடைய அடி வைத்த, அவளுடைய கால் பகுதியெல்லாம் நீங்க மசாஜ் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுடைய இந்த நண்பர்களால் ஏற்படுகின்ற அவமானங்களையோ அல்லது உங்களுடைய உறவுகளால் ஏற்படுகின்ற உதாசீனங்களையோ தவிர்க்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம்.